நவம்பர் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை சென்னை வானிலை மையத்தின் அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கைக்கான ஒரு செய்தி. குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. தெற்கு அந்தமான் மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் இன்று நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. காலையிலேயே நம்ம சொல்லியிருந்தோம் ஒரு காற்று சுழற்சி உருவாகுனா அது உருவாகிருச்சு. இதன் காரணமாக வரக்கூடிய நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதற்கடுத்த கட்ட இரு தினங்களில் தெற்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறப்போகுது அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சென்னை வானிலை ஆய்வு மையம் கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக மழை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்று நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நாகப்பட்டினம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கன முதல் மிக கனமழைனா பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் இன்றைக்கி நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, காரைக்கால் இந்த பகுதிகளில் கனமழையை எதிர்கொள்ளலாம், எதிர்பார்த்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெய்ய வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பகுதியிலலாம் ஒரு பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. இது இல்லாமல் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்காம் தேதியும் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுகை மற்றும் காரைக்கால் பகுதியில் லேசான மிதமான மழை பெய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ரெண்டும் நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு நாளும் பெரிய லெவலில் நமக்கு எங்கேயும் கனமழை எச்சரிக்கை கிடையாது. சரியா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா விவசாய பெருங்குடி மக்கள் இந்த நவம்பர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த மூணு தேதிகள் நமக்கு வந்து மழை இல்லை, ஓய்வு. அந்த ஓய்வு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து எந்த வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஏன்னா அடுத்த கட்டம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வந்துடும். எப்போ வந்துடும்? நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கில் நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாகவும் இலங்கைக்கு நெருக்கமாகவும் வந்துடும். அப்புறம் அந்த நேரத்தில் நம்ம போய் எந்த ஒரு வேலைகளையும் நம்ம பண்ண முடியாது. இன்றோடு வந்து பார்த்திங்கன்னா மழை கொஞ்சம் படிப்படியாக குறையும். இருபத்தி ரெண்டாம் தேதியும் குறைய போகுது, இருபத்தி மூணாம் தேதியும் குறைய போகுது, இருபத்தி நான்காம் தேதியும் குறைய போகுது. இந்த மூணு நாளும் தமிழ்நாட்டுக்கு மழை இல்லை அப்படிங்கிற செய்தியை சொல்லிக்கிறேன். அடுத்த கட்ட மழை வந்து வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, காரைக்கால் இந்த பகுதிகளில் கனமழையை நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி எதிர்பார்க்கலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய சென்னை வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு வந்து பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் வரக்கூடிய நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி இந்த மாவட்டங்களில் மழை பதிவாக போகுது. அதுக்கப்புறம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதியில் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இங்கெல்லாம் வந்து இருபது சென்டிமீட்டர், பத்து பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை பெய்ய போகுது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி டெல்டா மாவட்டங்களில். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதே நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம் மற்றும் புதுகையில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. அது முடிஞ்சு போச்சு. அப்புறம் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கடலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் டெல்டா மாவட்டங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கனமழை முதல் மிக கனமழை இருக்க போது பதினோரு சென்டிமீட்டர்லேருந்து இருபது சென்டிமீட்டர் பதிவாக போகுது. அது மட்டும் இல்லாமல் அதே நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், ராமநாதபுரம், புதுகையில் வந்து பார்த்திங்கன்னா கனமழையை எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பத்து சென்டிமீட்டர் கிட்ட நமக்கு மழை பெய்ய போகுது அதே நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட ஒரு ஏழு தினங்களுக்கு வானிலை இருக்க போகுதுங்கிற ஒரு செய்தியை சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த நாட்களில் ரொம்ப முக்கியமாக நமக்கு மூன்று நாள் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இந்த மூன்று நாள் மழை இருக்க வாய்ப்பில்லை. மற்ற நாள் அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மாத இறுதி வரைக்கும் மழை இருக்க போது. காரணம் என்னென்னா ஒரு நிகழ்வு நம்மளுடைய தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுதுன்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், நன்றி, நன்றி.